அந்த காலகட்டத்தில் கம்யூனிசம், திராவிடர் கழகம் போன்றவங்க எல்லாம் தமிழ்நாட்டில் வளர்ச்சி பெற்றிருந்தாங்க. ஏன்னா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. கோவிலுக்கு போனா நெத்தியில விபூதி வைக்கிறது கூட பயந்த காலம். சேலத்துல நம்முடைய ராமபிரானுக்கு செருப்பு மாலை போட்டு கூட்டி கொண்டு போய் ஊர்வலம் போறதுக்கு அரசாங்கம் அனுமதி அளித்த காலம். கேள்வி கேட்க இந்து சமுதாயத்துக்காக கேள்வி கேட்க நாதி இல்லாத நிலைமை. நீ அவன் கேள்வி கேட்டானா நம்ம பதில் சொல்லக்கூடாது, நீ எதிர்த்து கேளு, நம்மளோட கேள்வி கேட்கணும். நீ கடவுள் இல்லைன்னு சொல்றேடா, கடவுள் இல்லைன்னா எல்லா கடவுளும் இல்லை தானே, அது என்ன இந்து கடவுள் மட்டும் இல்ல? கேள்வி கேட்க வச்சார். அயோத்தியில ராமர் கோவில் கட்டியிருக்கோம். 500 ஆண்டு கால வரலாறு, 500 ஆண்டு கால கனவு, 5-8 தலைமுறைக்கு முன்னால் இருந்த கனவு. இன்னைக்கு அயோத்தியிலே ராமருக்கு ஆலயம் அமைக்கிறதுனா அதுக்கு அடித்தளம் விட்டது எதுனா இந்து முன்னணி. வேலூர்ல இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் முஸ்லீம்களால படையெடுத்து வர்றதுனால சிவபெருமான உடைக்கப்படுவாருங்கிற கோயில் இருக்கக்கூடிய சிவபெருமான காப்பாற்றணுங்கிறதுக்காக சிவபெருமான மட்டும் எடுத்துட்டு வந்து நம்ம வேலூர் போற வழியில இருக்கக்கூடிய சத்துவாச்சாரியில மறைச்சு வைக்கிறாங்க. இரவோடு இரவாக இங்க இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய சிவபெருமான மாட்டு வண்டியில ஏத்தி கொண்டு போய் கோயிலுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கக்கூடிய காவலர்களை ஏமாத்தி மைண்டை டைவர்ட் பண்ணி வேறு ஒரு திசை திருப்பி உள்ள சிவபெருமான பிரதிஷ்டை பண்ணப்படுது. உள்ள சிவபெருமான் வந்துடுறாரு. காலையில ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. சிவபெருமான உள்ள வச்சாச்சு. சிவபெருமான் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாக அரசாங்கம் சிவபெருமான் வெளியே எடுக்கணும்னு சொல்றாங்க. அங்க இருக்க மக்கள் எல்லாம் கோயிலுக்கு ஒண்ணு சேர்க்கிறாங்க. அது அந்த வேலையை இந்து முன்னணி செய்யுது. 200 ஆண்டுகளுக்கு அப்புறம் சிவபெருமான் கோயிலுக்குள்ள வர்றார். ராமர் பிறந்த இடம் அயோத்தி, குழந்தையை கேட்டா கூட சொல்லும். அப்படி இருந்த இடத்துல நம்ம ராமர் பிறந்த இடத்துல கொளுத்து போன கட்டடம் வழிபாட்டு தலம், அவங்க இஸ்லாமியுடைய வழிபாட்டு தலம். அப்பேற்பட்ட வழிபாட்டு தலத்தை கட்டி வச்சிருக்கிறான். அதுல வந்து உள்ள போய் பணத்தை பிறக்கான், தர்கா மாதிரி உள்ள பணங்கள் புதைக்கப்படுது. முகமது நபி பிறந்த காலத்துல இருந்து மேற்கு திசை கிடையாது, அதனால அதெல்லாம் கூடாது, இசையெல்லாம் கூடாது, இசை எங்களுக்கு இஸ்லாத்துக்கே ஆகாது. அவர் ஓரமா வாகனத்தை ஓரமா வண்டியை நிப்பாட்டுறாரு. நிறுத்திட்டு கொஞ்சம் கீழே இறங்குன்றார். ஐயா பின்னால ஒட்டகம் வரும், உங்க முகமது நபி சொன்ன ஒட்டகம் வரும், அந்த ஒட்டகத்துல ஏறி போயிடுங்க. ஒரு ஆட்டோல ஏறி ஒரு அரை மணி நேரம் பயணம் பண்றானா, அந்த பயணம் பண்ற பயனாளி நம்மாலா இருந்தா அவனை கோயிலுக்கு போறியா, சாமி கும்பிடுறியா, நல்லா கும்பிடு, ஆனா அந்த சுவாமிக்கு பிரச்சனை வந்தா நீ வந்து முன்னால நில்லு என்று இந்து சிந்தனையை உருவாக்க வேண்டும். ஆட்டோ தொழிலாளர்கள் தான் பிரசவத்துக்கு இலவசம்னு முதல்ல முதல்ல போட்டவங்க ஆட்டோ தொழிலாளர்கள் தான், வேற யாருமே இல்லை. அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துச்சு. இந்த இந்து முன்னணி துவங்கிய காலகட்டம் எப்படின்னா, நாத்திக பிரச்சாரம், நம்ம இந்த தேசத்துடைய மொழி வாரியாக நம்மளை பிரிக்கிறது, ஜாதி வாரியாக பிரிக்கிறது, இப்படி திட்டமிட்டு இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்காக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மத ரீதியான தீவிரவாதிகள், பின்னால இருந்து இயக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இப்படிலாம் ஒரு காலகட்டத்தில் அதிகமான கடவுள் மறுப்பு கொள்கை இருந்த காலகட்டத்தில் நம்முடைய இந்து முன்னணி துவங்கப்பட்டது. இந்து முன்னணி துவங்கும் போது இன்னைக்கு நிறைய நம்முடைய ஆட்டோ தொழிலாளர்கள்லாம் காலையில எந்திரிச்ச உடனே நம்ம தொழிலுக்கு போறதுக்கு முன்னாலே ஆட்டோவை நம்ம தெய்வமாக வணங்கி, நம்முடைய தொழிலை தெய்வமாக வணங்கி நம்ம தொழிலை துவக்குவோம்.
அந்த காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா கம்யூனிசம், திராவிடர் கழகம் போன்றவங்க எல்லாம் தமிழ்நாட்டில் வளர்ச்சி பெற்றிருந்தாங்க. ஏன்னா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நம்ம எல்லாம் கடவுள் பார்த்து பாருங்கிற ஒரே நம்பிக்கை நம்ம இருந்தோம். எல்லாரும் இந்துக்களா இருந்தோம், பக்தியோட இருந்தோம், கோயிலுக்கு போனோம். கோவிலுக்கு போனான்னா நெத்தியில விபூதி வைக்கிறது கூட பயந்த காலம். பயந்தனா அவன் கிண்டல் பண்ணுவான், நம்ம எதுக்கு அவன்கிட்ட போய் தொந்தரவு பண்ணுவோம் அப்படின்னு இருந்த காலம். சேலத்துல நம்முடைய ராமபிரானுக்கு செருப்பு மாலை போட்டு கூட்டிட்டு கொண்டு போய் ஊர்வலம் போறதுக்கு அரசாங்கம் அனுமதி அளித்த காலம். அரசாங்கம் நம்முடைய ராமபிரானுக்கு இன்னைக்கு நமக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய, நம்ம வாழ்க்கை முறையிலே இந்து தர்மத்துக்காக முதல் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ராமபிரானுக்கு செருப்பு மாலை, இந்த படத்துக்கு செருப்பு மாலை போட்டு ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க. அங்கே பிரச்சனை வந்து ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறார். ஒரு அரசாங்கமே அனுமதி கொடுத்து இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து சமுதாய மக்களுக்காக இருக்கக்கூடிய, பெரும்பான்மை சமுதாயம் இருக்கக்கூடிய, வணங்கக்கூடிய வழிகாட்டியா இருக்கக்கூடிய ராமபிரானுடைய படத்துல செருப்பு மாலை போட்டு கொண்டு போறாங்க அப்படின்னு ஒரு வழக்கு தொடுக்கிறார். வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. அரசாங்கம் நமக்கு இந்துக்களுக்கு எதிரான அரசாங்கமாக இருந்ததுனால நீதிமன்றத்துக்கு போனோம்னு அங்க என்ன கேட்கறாங்க, இதனால என்ன பிரச்சனை, எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லையே, மக்கள் அவங்க வாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போறாங்களே, மக்கள்லாம் ஒருத்தருமே இதை கேள்வி கேட்கலையே, என்ன பிரச்சனை, அவங்க வாட்டு ஊர்வலம் போறாங்க, இதுல யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை, அவங்க ராமருக்கு செருப்பு மாலை போட்டாங்க, முருகருக்கு செருப்பு மாலை போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை நீதிமன்றத்தில் சொல்றாரு நீதிபதி. அரசாங்க வக்கீலும் அதுதான் வாதாடுறார். அப்பேற்பட்ட சூழ்நிலை தமிழகத்தில் இருந்துச்சு. கேள்வி கேட்க, இந்து சமுதாயத்துக்காக கேள்வி கேட்க நாதி இல்லாத நிலைமை. நம்ம கடவுள்களை இழிவுபடுத்தப்படுது. எல்லா படங்களையும் சாமியார் வேஷம் போட்டு ஒருத்தங்க நம்ம சாமியை இழிவுபடுத்துவான். ஹிந்து தர்மம்னா ஹிந்துனா என்ன சொல்றதுக்கு பயப்படுவான். நாமளே கூட நெத்தியில விபூதி வைக்கிற, குங்குமம் வைக்கிறதுக்கு பயப்படுவான். கோயிலுக்கு போவாங்க, வெளியில வந்தா கிண்டல் பண்ணுவான், எதுக்கு இவன்ட்ட போய். இப்படி ஒரு காலம் இருந்தது. அந்த காலகட்டத்துல தான் வீரத்திரு ராமகோபாலன் ஹிந்து முன்னணியை துவக்கிறார். அவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நீ அவன் கேள்வி கேட்டானா நம்ம பதில் சொல்லக்கூடாது, நீ எதிர்த்து கேளு, நம்மளோட கேள்வி கேட்கணும். நீ கடவுள் இல்லைன்னு சொல்றேடா, கடவுள் இல்லைன்னா எல்லா கடவுளும் இல்லை தானே, அது என்ன இந்து கடவுள் மட்டும் இல்லை, கேள்வி கேட்க வச்சார். இப்படியான துவக்கப்பட்டதான் இந்து முன்னணி. தமிழ்நாட்டுல இந்துக்கள் ஒவ்வொரு ஹிந்து மனசுலையும் அவர் விதைத்த விதையானது நாம கேள்வி கேட்கிற சூழ்நிலையை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் அவர் மனசுல உதிச்சதுதான் தமிழ்நாடு முழுக்க விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டு வந்து தமிழகம் முழுக்க எந்த விநாயகர் பெருமானையும் எந்த ராமபிரானை இழிவுபடுத்தின தமிழகத்துல எங்கு பார்த்தாலும் பட்டி தொட்டியெல்லாம் விநாயகர் பெருமான் வரணும், பட்டி தொட்டியெல்லாம் இந்து எழுச்சி வரணும்னு பாடுபட்டார் 93 வயது வரைக்கும். அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லா ஆட்டோ தொழிலாளர்களும் உள்ள ஒரு தொழிலாளர் உள்ளுக்குள்ள வந்து நம்ம படம் போட்டிருக்காங்க, நம்ம சாமி படம் வச்சு விபூதி காமிச்சு போறாங்கன்னா, இன்னைக்கு நம்ம 80ல இந்து முன்னணி துவங்கப்பட்ட பிறகு நாம கேள்வி கேட்கிற மனப்பான்மையை கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டில் விதைச்சது இந்து முன்னணி. 40 ஆண்டு காலமா நம்முடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம இன்னைக்கு திணறிக்கிட்டு இருக்கான் அரசாங்கம்.
எந்த விதையை போட்டு நமக்கு ஆட்சியாளர்கள் நம்ம வந்து இந்த கடவுள் மறுப்பு கொள்கைங்கிற விதை போட்டு இங்க வளர்ந்து வந்தானோ அதே கடவுள் இருக்குங்கிறத சொல்லி இந்துக்கள்லாம் எழுச்சி பெற்றுக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்துல இன்னைக்கு வரக்கூடிய ஜனவரி மாசம் 22ஆம் தேதி அயோத்தியிலே ராமனுக்கு ஆலயம் கட்டியிருக்கோம். எல்லாரும் தெரியும் இல்லையா? அயோத்தியிலே ராமர் கோவில் கட்டியிருக்கோம். 500 ஆண்டு கால வரலாறு. எத்தனை காலம்? எனக்கு 60 வயசுனா ஒரு 5000 30, 6000 36, 7000 42, 8 தலைமுறை, 8 தாத்தாவுக்கு முன்னால இருக்க தாத்தா கண்ட கனவு. எங்க தாத்தா பேர் ராமசாமி, அப்பா பேர் கிருஷ்ணசாமி, அதுக்கப்புறம் தாத்தா பேர் ராமசாமி, அப்புறம் கிருஷ்ணசாமி. இப்படியே கனவை நம்முடைய முன்னோர்கள் பேராவே வச்சுட்டு வந்தாங்க. ராமனும் கிருஷ்ணனும், ராமனும் கிருஷ்ணனா இப்படியே பேரே வச்சுட்டு வந்தாங்க. ஆனா ராமருக்கு கோயில் கட்ட முடியல. 500 ஆண்டு கால கனவு, 5 8 தலைமுறைக்கு முன்னால் இருந்த கனவு, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை தமிழகத்துல உருவாக்கினது இந்து முன்னணி. இந்து முன்னணி ஒரு வேலை செஞ்சாங்க. அந்த வேலை செஞ்சதுதான் இந்து முன்னணி செய்த விதை. இன்னைக்கு அயோத்தியிலே ராமருக்கு ஆலயம் அமைக்கிறதுனா அதுக்கு அடித்தளம் விட்டது எதுனா இந்து முன்னணி. எப்படியும் சாத்தியப்பட வச்சது எப்படின்னா இந்து முன்னணி. அதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்தது ராமகோபாலன், வீரபாகுஜி போன்றவங்க. இந்து முன்னணி துவங்கப்பட்ட காலத்துல மண்டைக்காடு கலவரம், அதுக்கப்புறம் இந்து முன்னணி துவங்கப்பட்ட காலத்துல வேலூர்ல ஜலகண்டேஸ்வரர் ஆலயம், வேலூர்ல இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்துல கோவில் கோபுரம் இருக்கும், கோட்டை இருக்கு, உள்ள சிவபெருமான் மட்டும் கிடையாது. உள்ள சிவபெருமான் இல்லாத ஒரு கோவில், ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல அந்த கோவில் இருக்கு. அந்த கோயிலுக்குள்ள சிவன் இல்ல. சிவன் எப்ப போச்சு? முகலாய படையெடுப்பு, முஸ்லீம்கள் படையெடுத்து வரும்போது சிவபெருமானை காப்பாத்தணுங்கிறதுக்காக எல்லா கோயில்களையும் உடைச்சிட்டு வர்றான். நீங்க எங்க போய் பாத்தீங்கன்னா, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வடக்கு கோபுரத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் உடைஞ்ச சிவபெருமான் இருக்கும். அந்த சிவபெருமான் யாருன்னா மீனாட்சி அம்மன் கோயில்ல சுந்தரேஸ்வரரை உடைக்கிறதுக்கு வர்றாங்கன்னு சொன்னா சுந்தரேஸ்வரர் மணல் மூட்டை போட்டு மூடிட்டு உள்ள ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு ஒரு சந்தன காப்பு பண்ணி விளக்கு ஏத்தி வச்சுட்டு மணல் மூட்டையாட மூடிட்டு போலியாக ஒரு டெம்பரவரியா ஒரு சிவலிங்கத்தை பண்ணி மேல வச்சிடுறாங்க. பாருங்க, உள்ள இருக்க சிவலிங்கத்து மேல எவ்வளவு பக்தி பாருங்க. அந்த சிவலிங்கம் உடைக்கப்படுது. அதுக்கப்புறம் 40 ஆண்டு காலம் கழிச்சு அந்த சிவபெருமான் நம்ம விஜயநகர பேரரசு வந்ததுக்கு அப்புறம், நம்முடைய படையெடுத்து வந்ததுக்கு அப்புறம், இந்துக்களுடைய ராஜ்யம் வர்றதுக்கு அப்புறம் அந்த சிவபெருமான் நம்முடைய இப்ப இருக்க சுந்தரேஸ்வரரை உள்ள இருக்க மணல் மூட்டையிலிருந்து பார்த்தா இப்ப சுந்தரேஸ்வரர் இருக்காரு, அவர் அந்த சிவரை காப்பாத்திருக்காங்க. அது போல வேலூர்ல இருக்கக்கூடிய வேலூர்ல இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் முஸ்லீம்களால உடைக்கப்படுற, அவரோட படையெடுத்து வர்றதுனால சிவபெருமான உடைக்கப்படுவாருங்கிற உடைச்சிருவாங்க. கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை காப்பாற்றணுங்கிறதுக்காக சிவபெருமானை மட்டும் எடுத்துட்டு வந்து சத்துவாச்சாரிங்கிற நம்ம வேலூர் போற வழியில இருக்கக்கூடிய சத்துவாச்சாரியில மறைச்சு வைக்கிறாங்க. மறைச்சு வைக்கப்பட்ட சிவலிங்கம் எத்தனை ஆண்டு காலம்? 180 ஆண்டு, கிட்டத்தட்ட 200 ஆண்டு காலம் அங்கேயே இருக்கு. வெறும் கோபுரம் மட்டும் இருக்கு, சிவன் இல்ல. கோட்டை இருக்கு, அங்க ஆலயத்துல வழிபாடு இல்ல. ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல பாதுகாக்கப்பட்ட இடம் சொல்லி அவங்க பாதுகாத்துட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட காலத்துல அந்த மாதிரி இடத்துல அங்கே கொண்டு போய் சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள்லாம் ராமகோபால் ஐயாட்ட கேட்கறாங்க. உங்களுடைய ஒவ்வொரு ஊரா போறாங்க. இப்போ ஒவ்வொரு ஊரா இப்படி ஆட்டோ தொழிலாளர் நமக்கு முன்னாடி எப்படி துவங்கி இருக்குமோ, எப்படி கிளை கமிட்டிகள் போடுறோமோ, அது மாதிரி ஒவ்வொரு ஊரா இந்து முன்னணி துவங்கப்பட்ட காலத்துல ஒவ்வொரு கிராமம் தோறும் இந்து முன்னணியை உருவாக்கணும், இந்து சக்தியை உருவாக்கணும், இந்து சிந்தனையை உருவாக்கணுங்கிறதுக்காக ராமகோபால் ஐயா போறாங்க. அப்ப அவங்களுடைய மக்களுடைய வேண்டுகோள் எல்லாம் இந்த வேலூர்ல இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் இருக்க சிவபெருமான் அங்க இல்ல, சிவபெருமான் சத்துவாச்சாரியில இருக்காருன்னு சொல்ல வர்றாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு தோன்றியது என்னன்னா, எப்படி நம்ம சிவபெருமானை எப்படி உள்ள கொண்டு வைக்கலாம்னு நம்மளுடைய திட்டமானது இந்து முன்னணியானது திட்டம் போட்டு இந்து ஆதரவாளர்கள் அங்க இருக்க பெரியவங்க மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டுறாங்க. இரவோடு இரவாக இங்க இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய சிவபெருமான மாட்டு வண்டியில ஏத்தி கொண்டு போய் கோயிலுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கக்கூடிய காவலர்களை ஏமாத்தி காவலர்களை மைண்டை டைவர்ட் பண்ணி வேறு திசை திருப்பி உள்ள சிவபெருமான பிரதிஷ்டை பண்ணப்படுது. உள்ள சிவபெருமான் வந்துடுறாரு. காலையில ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க, சிவபெருமான உள்ள வச்சாச்சு. சிவபெருமான் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாக அரசாங்கம் சிவபெருமான் வெளியே எடுக்கணும்னு சொல்றாங்க. அங்க இருக்க மக்கள் எல்லாம் கோயிலுக்கு ஒண்ணு சேர்க்கிறாங்க. அது அந்த வேலையை இந்து முன்னணி செய்யுது. இந்து முன்னணி அந்த கிராமங்கள் பூரா கொண்டு போய் எல்லா மக்களும் கோயிலுக்கு முன்னால குவிறாங்க. சிவபெருமான் உள்ளே அமர்ந்துடுறார். எத்தனை ஆண்டு காலம்? 200 ஆண்டுகளுக்கு அப்புறம் சிவபெருமான் கோயிலுக்குள்ள வர்றார். இது இந்து முன்னணி துவங்கப்பட்ட காலத்துல செய்த சாதனை. அந்த சாதனையானது என்ன ஆகுது அப்படின்னா, 40 ஆண்டுக்கு அப்புறம் வடநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நாம ஒரு சின்ன அமைப்பாக துவங்கப்பட்ட இந்து முன்னணி நாம செய்த காரியத்தை பாக்குறாங்க வடநாட்டில் இருக்கக்கூடியவங்க. 500 ஆண்டு காலம் ராமருக்கு ஆலயம் கோயிலுக்கு அயோத்தினாவே எங்க பிறந்திருக்கார் ராமர்? ராமர் பிறந்த இடம் அயோத்தி. குழந்தைய கேட்டா கூட சொல்லும். அப்படி இருந்த இடத்துல நம்ம ராமர் பிறந்த இடத்துல ஒரு ஆலயத்தை, ஒரு குளுத்து போன கட்டடம், வழிபாட்டு தலம், அவங்க இஸ்லாமியுடைய வழிபாட்டு தலம், அப்பேற்பட்ட வழிபாட்டு தலத்தை கட்டி வச்சிருக்கிறான். அதுல வந்து உள்ள போய் பணத்தை பறக்கான், தர்கா மாதிரி உள்ள பிணங்கள் புதைக்கப்படுது.
அப்பேற்பட்ட இடத்துல, நம்ம ராமர் பிறந்த இடத்துல இந்த மாதிரி அசுத்தம் பண்ணி அந்த இடத்தை மீட்கிறதுக்காக இங்கே ஒரு தமிழ்நாட்டில் இந்து முன்னணி செய்த சாதனை என்னது? இது அவங்களுக்கு மனசுக்குள்ள தோன்றுது. வடநாட்டில் இருக்கக்கூடியவங்க சாமியார்கள் சன்னியாசிகள்லாம் வந்து முடிவு பண்றாங்க. ஒரு சாதாரண இயக்கம், சமீபத்தில் துவங்கப்பட்ட இயக்கம், 80 துவங்குற இயக்கம் எப்படி இவ்வளவு சாத்தியமாச்சு அப்படின்னா மக்கள் சக்தியால சாத்தியமாச்சு. வேலூர் சுத்தி இருக்கக்கூடிய கிராம மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்த்தாங்க. ஒண்ணு சேர்த்ததுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் உடைய முயற்சியினால ஜலகண்டேஸ்வரர் எப்படி வந்தாரோ அது மாதிரி நம்ம ராமருக்கு ஆலயம் அமைக்கணுங்கிற உத்வேகத்தை உந்து சக்தியை கொடுத்தது ஹிந்து முன்னணி. ஹிந்து முன்னணி துவங்கிய உடனே உந்து சக்தி ராமருக்கு இன்னைக்கு 400-500 ஆண்டு கால கனவை நினைவாக்குதுன்னா அதுக்கு காரணமானது ஹிந்து முன்னணி. அப்படி இந்து முன்னணியுடைய சாதனைங்கிறது தமிழகம் முழுக்க, பாரதம் முழுக்க தெரிய வந்தது. ஆக நாம இந்து முன்னணியானது எதையும் சாதிக்கக்கூடிய சக்தி உள்ளவர்கள், எதையும் சாதனை செய்யக்கூடியவங்க. பொதுவாக இந்து முன்னணியானது இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி இப்படி துவங்கி இருக்க காரணமே நீங்க தான் பாதுகாவலர். இன்னைக்கு காவல்துறை காக்கி சட்டை போட்டு காவலராக இருந்தா கூட எவ்வளவு பேர் காவலர்கள் இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா ஒரு குற்றவாளியை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். இப்ப காவல்துறை கூட சிசிடிவி கேமரா வச்சு தான் அடையாளம் கண்டுபிடிக்கிறான். ஆனா மக்களோடு நெருங்கி பழகக்கூடிய, மக்களை கணிக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னா நிச்சயமா ஆட்டோ தொழிலாளருக்கு தான் இருக்கு. அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா தினசரி தினசரி மக்களை, பலவிதமான மக்களை, பல்வேறு சிந்தனை உள்ள மக்களை, பல பிரச்சனைகள் உள்ள மக்களை சந்திக்கக்கூடிய ஒரே ஒரு தொழில், ஒரு அமைப்பு இருக்குன்னா அது நம்முடைய ஆட்டோ தொழிலாளர்கள் தான். இந்த ஆட்டோ தொழிலாளர்களுடைய சேவையானது ஹிந்து முன்னணி பயன்படுத்த வேண்டும். ஹிந்து சக்தி எப்படி ஒருங்கிணைக்கிறோமோ அது போல ஆட்டோ தொழிலாளர் ஒருங்கிணைக்க வேண்டிய காலம் இன்னைக்கு இருக்கு. ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் தீவிரவாதிகள் எங்க இருக்கான்னா யாருக்கு தெரியும்? கண்டிப்பா முதல்ல ஆட்டோக்காரங்களுக்கு தான் தெரியும். கண்டுபிடிச்சிருவாங்க ஈஸியா. ஒருத்தன் வந்து தப்பு பண்ண போறான் அப்படின்னா நம்ம ஆட்டோ தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக தவறுகள் குறையும். இந்த ஆட்டோ தொழிலாளர்களுடைய வேலையானது அதனால ஒண்ணு நம்ம இந்து முன்னணியில முதல்ல எடுத்த உடனே யாரோட மக்களோட அதிகமா தொடர்பு இருக்கக்கூடியவங்க யாரும் பார்த்தா நம்முடைய ஆட்டோ தொழிலாளர்கள் மட்டும்தான். தினசரி மக்களை சந்திக்கிறாங்க, தினசரி பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, நிறைய உதவிகள் செய்யறாங்க. முதல்ல நம்ம ஆட்டோ தொழிலாளர்கள் தான் பிரசவத்துக்கு இலவசம்னு முதல்ல முதல்ல போட்டவங்க ஆட்டோ தொழிலாளர்கள் தான், வேற யாருமே இல்லை. அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ்லாம் வந்துச்சு. பிரசவத்துக்கு இலவசம்னு முதல்ல போட்டதே ஆட்டோ தொழிலாளர்கள். அவங்க தான் சேவை மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவங்க. அதனால நம்ம ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம்ங்கிறது, முன்னணிங்கிறது நம்ம வளர வேண்டும் என்பதற்காக தான். இப்ப சமீபத்தில் ஒரே சின்ன நிகழ்ச்சி விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன்.
நம்ம நாட்டுல ஜாகிர் ஹுசேன் ஒருத்தனை வர்றதுக்காக தடை போட்டிருக்காங்க. ஒரு முஸ்லீம் தீவிரவாதி, அவங்க மத ரீதியாக நம்ம நாட்டை பிளவு கொடுத்ததற்காக முயற்சி செய்யறான்னு சொல்லி நம்ம நாட்டுக்கு இந்த பாரத நாட்டுல இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு இந்த நாட்டு அரசாங்கம் தடை விதிச்சிருக்கு. அந்த ஜாகிர் ஹுசேனுங்கிறவன் மலேசியால இருக்கான். மலேசியால வந்து லண்டன் போறான். இது வந்து நான் கேள்விப்பட்ட விஷயம், பார்த்த விஷயம். லண்டன் போறான். லண்டன் போகும்போது லண்டன்ல இறங்கி ஒரு டாக்ஸி பிடிக்கிறான். நம்ம ஆட்டோன்னு வச்சுக்கலாமே, டாக்ஸி பிடிக்கிறான். டாக்ஸில ஏறி உட்கார்றான். டாக்ஸில உட்கார்ந்து போயிட்டு இருக்கும்போது போக வேண்டிய இடத்துக்கு சொல்றான். டாக்ஸி போகுது. அப்ப அந்த டாக்ஸில ஒரு பாடல் பாடுது. அவங்க மேற்கத்திய லண்டன்ல மேற்கத்திய இசை தானே இருக்கும். அந்த மேற்கத்திய இசையை பாடிக்கிட்டே போயிட்டு இருக்கான். மேற்கத்திய இசை பாடல் பாடுது. பாடல் கேட்டுக்கிட்டே சொல்றான், இப்ப பாட்டை அமர்த்துப்பா, பாடெல்லாம் எங்க இஸ்லாத்துல வந்து பாட்டெல்லாம் கேட்கக்கூடாது, மேற்கத்திய இசையெல்லாம் கிடையாது, முகமது நபி பிறந்த காலத்துல இருந்து மேற்கத்திய இசை கிடையாது, அதனால அதெல்லாம் கூடாது, இசையெல்லாம் கூடாது, இசை எங்களுக்கு இஸ்லாத்துக்கே ஆகாது அப்படின்னு சொல்றான். ஏங்க நான் பாட்டு கேட்கிறேன், நீங்க காதை முடிக்குங்கன்னு சொல்றான். அவன் கேட்கல. இல்லை நீ நிறுத்துறியா இல்ல பாட்டை நிறுத்து அப்படின்னு உத்தரவிடுறான். அவர் ஓரமா வாகனத்தை ஓரமா வண்டியை நிப்பாட்டுறாரு. நிறுத்திட்டு கொஞ்சம் கீழே இறங்குங்கன்றாரு. இறங்கின உடனே, ஐயா பின்னால ஒட்டகம் வரும், உங்க முகமது நபி சொன்ன ஒட்டகம் வரும், அந்த ஒட்டகத்துல ஏறி போயிடுங்க. எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க? காலத்துக்கு ஏற்ற மாறாம நீ இன்னும் அந்த காலத்துல பழைய காலத்து மாதிரியே இருக்கிறான். ஆகவே நம்முடைய ஆட்டோ தொழிலாளர்கள் நம்முடைய சங்கத்தை தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம், அற்புதமா பேரு, நம்முடைய வாழ்க்கையில் தரம் உயர்த்துவதற்காக முன்னேறுவதற்காக துவங்கப்பட்டது இந்த சங்கம். இந்த தொழிலாளர்கள் முன்னேறணும் அப்படிங்கிறத நாடு வளம் பெறணும். நம்முடைய சித்தாந்தமே தேசம் ஒன்னான தேசம், தேசத்தினுடைய வளர்ச்சி, தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு எதெல்லாம் இடையூறு இருக்கு, மொழி ரீதியாக மத ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தூக்கி போட்டு நம்முடைய வளர்ச்சி. அதெல்லாம் அழகா சொல்லுவாங்க. சங்கத்துல ஒரு பாடல் இருக்கு, என்ன தொழில் செய்தாலும் இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு, நம்ம கல்வி கற்றாலும் தொழில் செய்தாலும் இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கே என்று சொல்லுவாங்க. அதனால நம்ம ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் சேர்ந்தவங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சிறப்பாக உழைத்து இந்த தேசபக்தியை வளர்க்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஆட்டோல ஏறும்போது ஒரு நாளைக்கு ஒருத்தரையாவது இந்து சிந்தனையோட கீழே ஆட்டோல இருந்து இறக்கி விடணும். ஒரு ஆட்டோல ஏறி ஒரு அரை மணி நேரம் அவன் பயணம் பண்றானா, அந்த பயணம் பண்ற பயனாளி நம்மாலா இருந்தா அவனை கோயிலுக்கு போறியா, சாமி கும்பிடுறியா, நல்லா கும்பிடு, ஆனா அந்த சுவாமிக்கு பிரச்சனை வந்தா நீ வந்து முன்னாலே நில்லு என்று இந்து சிந்தனையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.